Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஐந்து ரூபாய் note, serial number 28B432999, 999 உள்ள நோட்டு. மகாத்மா காந்தியுடைய உருவம் பதிக்கப்பட்ட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஐந்து ரூபாய் நோட்டு. பின்புறம் tractor படம் உள்ள நோட்டு. வருஷம் 2010. விவசாயத்தை மையமாக கொண்டு அச்சிடப்பட்ட நோட்டு. டிராக்டரில் உழுவது போன்ற படம் இருக்கும். இது ரொம்ப ரேரான நோட்டு. குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி இந்த நோட்டு ரொம்ப விலை அதிகமாக போன நோட்டு. சில வெப்சைட் தளங்களில் இந்த நோட்டிற்கு அதிகமான மதிப்பு பதியப்பட்டுள்ளது. இந்த நோட்டின் விலை 30,000 ரூபாய் வரை சில coinbazaar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களில் விலை போயுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நோட்டு நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இதனுடைய மதிப்பு அதிகமாக போகும். பி சீரியல் நோட்டு எப்பொழுதுமே பி சீரியல் உள்ள இன்செட் பி சீரியல் உள்ள நோட்டுக்கு எப்பொழுதும் மதிப்பு அதிகம். 999 இதுவும் ஃபேன்சி நம்பர். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin channel வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.